ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நம்ம மூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு 3 டேஸ் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும். பஞ்சமி வந்து எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 31ஆம் தேதி வருது. 30ஆம் தேதி ராத்திரி 7 மணி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து இருக்குதுங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 4 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகையாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜருங்கிறலாம் 4 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, பட் நாங்களும் கூட இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம், என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வந்துட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்க தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறவங்க அவசியம் எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு நீங்கள் கோரிக்கை அனுப்பி விடுற மாதிரி இருக்கும். அதோடு சேர்த்து உங்கள் கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்புங்க, மறந்துடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் வந்து இன்றைக்கி சொல்கிற இந்த விஷயம் வந்துட்டு இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான மெத்தட். அதாவது என்ன சொல்கிறதுனா, எதை தின்னா பித்தந்தெளியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கேன் சிஸ்டர், எனக்கு ஒரு வழி கூட தெரியல, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்கன்னா ரொம்ப மனசுடைஞ்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு ரிசல்ட்டுங்கிறது கண்டிப்பாக கிடச்சிரும். இது 100 மடங்கு 1000 மடங்கு இல்லைங்க, அதை விட பெரிய ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போயிடலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் சிஸ்டர், நான் சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். வராகி அம்மாவுக்கும் உங்களுக்கும் வராக சித்தர் மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் சாயப்பா அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். என்னென்னா என் பொண்ணுக்கு வந்து சிங்கப்பூர் பாலியில் பயோமெடிக்கல் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். நவமூலியாகத்துக்கு பணம் கட்டியிருந்தேன். இப்போ பொண்ணுக்கு அது மாதிரி வந்து கண் டாக்டர் சிஸ்டர் கிடச்சி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து என் பையன் எங்கள் வீட்டுக்காரருக்கும் கழுத்து வலி ரொம்ப அதிகமாயிருச்சு. எங்கெங்கேயோ பார்த்து சரி பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் போய் பார்த்து இப்போ மெடிசன் இல்லை, பூர்ண குணமடைஞ்சு நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ வந்து பையனுக்கு வந்து இந்த நவமூலி யாகத்துக்கு ரெண்டு இதுக்குள்ளே வந்து என் பையனுக்கு சிட்டிசன் அப்ரூவ்ட் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். இப்போ ஒரு இதுக்கு தான் ஒரு இது முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது நவமூலியாகவே வருது 31ஆம் தேதி. அது கடையில் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். இன்றைக்கி அப்ரூவ்ட் ஆயிடுச்சு சிஸ்டர். ரொம்ப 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 நன்றி சிஸ்டர். உங்களுக்கும் வராகி அம்மாவுக்கும் வராக சித்தமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் சாயப்பா அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். எப்பொழுதுமே நீங்கள் இதை வந்து நல்லா எடுத்து செய்யணும். எல்லாரும் நல்லா இருக்கணும் சிஸ்டர், நம்மளும் நல்லா இருக்கணும். Okay, thank you sister.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க நிறைய விஷயங்களுக்கு அடுத்தடுத்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே ஒன்று ஒன்றா சக்ஸஸ் ஆகிட்டே வருது. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த பஞ்சமி முடியறக்குள்ளே நடக்கணும்னு கேட்டாங்கன்னா அதுக்குள்ளேயே நடந்துருது. உங்களுக்கே தெரியும், நம்மளோட பஞ்சமி வராகமூர்த்தி சித்தரையா இந்த நவமூலிகையாகம் அதோட ஸ்பெஷலே என்னென்னா அந்த பஞ்சமி முடியறக்குள்ளே நடத்தி காமிச்சிடுறாங்க. ஒரே பஞ்சமியில் அந்த ரிசல்ட்டுங்கிறது கிடைச்சிருது. அதுதான் வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் இது. அதாவது எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தனித்தனியாக இது சரியாகுமா, அது சரியாகுமா, இதுக்கு இப்படி பண்ணலாமா அப்படிலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். எல்லா விஷயத்துக்கும் இந்த ஒரு விஷயம் போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம ஊர் பக்கம்லாம் நம்ம பார்த்துருப்போம், அரச மரம், வேப்ப மரம், ஆலமரம், இந்த 3 மரங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த 3 மரங்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிற பரிகாரமும் வந்து இருக்குது. இப்போ இந்த 3 மரங்களில் என்ன ஸ்பெஷல், மற்ற மரங்களோட பார்க்கும்போது இந்த 3 மரங்களில் என்ன ஸ்பெஷல்னா, மெயினாக தெய்வங்கள் வாசம் செய்யும் இடம் அப்படின்ற மாதிரி இந்த மரங்களை சொல்லுவாங்க. அதுலேயும் பர்டிகுலராக அரச மரம். அரச மரத்தில் பிரம்மா, விஷ்ணு, sivan 3 சுவாமியும் அதில் இருக்காங்க. எல்லா தெய்வங்களும் அதில் இருக்காங்க. எல்லா தேவதைகளும் இந்த 3 மரத்தில் அடக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மரங்களை சுற்றி சுற்றி நம்மளோட கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்குன்னே தேவதைகள் சுற்றி சுற்றி வருவாங்களாமாங்க. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. ஏன்னா இந்த மரத்துல எல்லாம் வந்து தெய்வங்கள் குடியிருக்கனால அவங்களோட ஆர்டருக்கு, அவங்க சொல்கிற பேச்சை கேட்கறக்குன்னே அதை சுற்றி சுற்றி அந்த தேவதைகளும் நிறைய பரிவார தெய்வங்களும் வந்து சுற்றி சுற்றி வருவாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய இருக்காங்க. ஸோ இந்த மரத்தில் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் நிறைய தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், சனி தோஷம், ஏகப்பட்ட தோஷம். ஏன்னா நான் ஏன் இந்த தோஷம் ஓரியன்டாக இப்போ சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறேன்னா, இந்த கிரகங்கள் ஓரியன்டாக தான் நமக்கு எல்லா விஷயங்களும் நடக்குது. ஒரு ஒரு கிரகங்களோட ஆட்சியின்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஒரு ஒரு கிரகங்களோட சேர்க்கையின்படி சில விஷயங்கள் நடக்கும். சில கிரகங்கள் வந்து நமக்கு தீமையை கொடுக்கும், சில கிரகங்கள் நன்மையை கொடுக்கும். இந்த மாதிரி சில கிரகங்களோட சேர்க்கையினால தான் நமக்கு எல்லா அந்த காலகட்டம்ங்கிறது அதை வச்சு தான் நடக்குது. அதில் எல்லா விஷயங்களும் அடக்கமாகுது. சரிங்களா? இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பரம்பரை பரம்பரையாக பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. அதாவது வம்சாவளியாக எங்களுக்கு சில சாபங்கள் வந்து கண்டினியூ ஆகுது, வம்சாவளியாக நிறைய பிரச்சனைகளை நாங்கள் பார்த்துட்ருக்கோம், அந்த மாதிரிலாம் இருக்கீங்கன்னா அதுக்கும் இது ரிசல்ட் கொடுக்கும். அதாவது முன்னோர்கள் சாபம் இல்லை பெண் சாபம், அந்த மாதிரி சாபங்கள்ல இருந்தாலும் விமோசனம் கிடைக்கணும்னாலும் இந்த மெத்தட் கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். அதே போல் வந்துட்டு இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைவேறாத நிறைய விஷயங்கள், கோயில் கோயிலாக அலைஞ்சிட்டு எல்லா பரிகாரங்களும் செஞ்சுட்டு எனக்கு கிடைக்கவே இல்லை எந்த ஒரு நல்லதும் நினைப்பீங்க இல்லையா? அப்படி இருக்கிறவங்களுக்கு கூட இந்த விஷயம் கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது உங்களுக்கு எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த முறை கண்டிப்பாக வந்து கை கொடுக்கும். ராசி நட்சத்திரம் தெரியாதவங்களுக்கு கூட இது கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நல்ல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அது வந்து வளர்பிறை செவ்வாயில் ஒரு வாட்டி, தேய்பிறை செவ்வாயில் ஒரு வாட்டி, சரிங்களா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால இன்னைக்கு ஈவினிங் சூரியன் அஸ்தமனமாக இருக்கும்ல, 6 மணிக்கு முன்னாடி நான் சொல்கிற விஷயங்களை கரெக்டாக பண்ணிடுங்க. ஈவினிங் 6 மணிக்கு முன்னாடி. சப்போஸ் அந்த டைமிங்கை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த செவ்வாய், அதாவது நான் சொல்கிறது வளர்பிறையில் வர ஒரு செவ்வாய்க்கிழமை நம்ம இந்த விஷயத்தை செய்யணும். அதே போல் தேய்பிறையில் வர செவ்வாய்க்கிழமை இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும். மாதத்தில் 2 வாட்டி வளர்பிறை தேய்பிறை வர செவ்வாய்க்கிழமையில இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். அதுவும் என்னென்னா ஈவினிங் 6 மணிக்கு முன்னாடி, சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிருக்கணும். அதுதான் இந்த விஷயம் செய்யறதுக்கு உண்டான ரூலுங்க. இப்போ நான் சொன்ன இந்த 3 மரங்கள், அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம், இந்த 3 மரங்கள் உங்கள் ஏரியா சைடு இருக்குதுன்னா ஏதாவது ஒரு மரத்தை தேர்ந்தெடுத்து அந்த மரத்துக்கு கீழே, அதாவது அந்த மரத்தோட அந்த வேர் பகுதி இருக்கும் இல்லைங்களா, கீழே அந்த மரத்தை சுற்றி நல்லெண்ணெய், நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, விளக்குக்கு ஊற்ற நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் வந்து நமக்கு வேணும். இந்த நல்லெண்ணெயை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அந்த மரத்தை சுற்றி ஊற்றிட்டு வரணும். அதாவது ஏதாவது ஒரு இடத்துல ஊற்றுனீங்கன்னா அப்படியே ஓடி வந்து கீழே வழிஞ்சு வந்துருச்சுன்னா யாராவது வழுக்கிட்டு விழுந்துருவாங்க. அதனால அந்த மரத்தை சுற்றி அந்த மரங்களுக்கு உள்ள, சரிங்களா, வேரோட ஊற்றினாலும் சரி, இல்லை மரத்து மேலே மரங்களுக்கு உள்ளே ஊற்றினாலும் சரி, சுற்றியும் வந்து ஊட்டி விட்டு வந்துடுங்க. அதாவது இது எவ்வளோன்னா குறைஞ்சது ஒரு 50 கிராம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த நல்லெண்ணெய் குறைஞ்சது ஒரு 50 கிராம், உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் குறைஞ்சது ஒரு 50 கிராம் இருந்தாலும் கூட போதும், சரிங்களா? ஏன்னா அந்த 50 கிராம் எண்ணெயும் அந்த மரத்தை சுற்றியும் அப்படியே ஊற்றி விட்டு வந்துடணும். இந்த மரத்தை சுற்றி ஊற்றும் போதே நீங்கள் வந்துட்டு உங்கள் மனசில் எந்த கவலை இருந்தாலும் நீங்கள் தனித்தனியெல்லாம் கேட்கவே வேண்டாம். எனக்கு இது செஞ்சு கொடு, அது செஞ்சு கொடுன்னு எதுவுமே நீங்கள் கேட்க வேண்டியதில்லை, அதுவாக சரியாயிடும். மெயினாக நான் சொன்ன இந்த தோஷங்கள், சாபங்கள், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நவ கிரகங்களோட அனுகிரகங்கள் நமக்கு தானாக கிடைக்கும். அது வந்து அந்த கிரகம் வந்து நமக்கு ஆப்போசிட்டாக இருக்குது, நமக்கு தீமையை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்குது, நம்ம மேலே அது கோபமாக இருக்குனாலுமே அனுகூலமாக மாறுமா இந்த விஷயத்த நம்ம செய்யும் போது. ப்ளஸ் இது போகிற இந்த எண்ணெய் வந்துட்டு அப்படியே பூமாதேவி எடுத்துக்குவாங்களாம். நல்லெண்ணெய் வந்து மெயினாக தோஷங்கள், சாபங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நல்லெண்ணெயை வச்சு வந்துட்டு குளிர்ச்சி செய்வாங்க. நம்மளோட எல்லா விஷயங்களும் சரியாகணும்னு சொல்லிட்டு பூமாதேவிக்கு குளிர்ச்சி பண்ணுறதுக்கு சமம் இந்த நல்லெண்ணெய், சரிங்களா? அதனால இந்த நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம இதை வந்து செய்யணும். இப்படி மட்டும் செஞ்சுட்டு வந்தால் போதுங்க. அதே போல் இது கூட இன்னொரு விஷயத்தையும் மறக்காமல் செஞ்சுருங்க. நவகிரகங்களுக்குரிய மந்திரமும் வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த மந்திரத்தை 9 கிரகங்கள் இருக்கனால 9 முறை நீங்கள் எந்த மரத்துக்கு அந்த எண்ணெயை ஊற்றி நீங்கள் குளிர்விக்கிறீங்களோ அந்த மரத்தை 9 முறை சுற்றி வரணும். 9 முறை நீங்கள் சுற்றும் போதும் ஒரு ஒரு சுத்துக்கும் இந்த மந்திரத்தை ஒரு வாட்டி சொல்லிட்டு 9 வாட்டி இந்த மந்திரத்தையும் வந்து சொல்லணும். எப்படி சொல்லணுங்கிறத சொல்கிறேன். ஓம் சூர்யாய நமக, ஓம் சந்திராய நமக, ஓம் செவ்வாய நமக, ஓம் புதாய நமக, ஓம் வியாழனே நமக, ஓம் சுக்ராய நமக, ஓம் சனியை நமக, ஓம் ராகுவே நமக, ஓம் கேதுவே நமக. எல்லா கிரகங்களுக்கும் உரிய அந்த நவ கிரகங்களுக்குரிய மந்திரம் தான் இது. இதை ஒரு ஒரு சுற்றுக்கும் ஒரு வாட்டின்னு சொல்லி 9 வாட்டி அந்த மரத்தை சுற்றி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரணுங்க. இவ்வளோதாங்க. இதை வளர்பிறையிலையும் தேய்பிறையிலையும் வர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவசியம் செஞ்சுட்டு வாங்க. இது வரைக்கும் நடக்காத எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் நடக்கவே நடக்காதுங்க நான் சேலஞ்ச் பண்ணுறேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்ககிட்ட சேலஞ்ச் பண்ணுறேன், அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கம்ப்ளீட்டாக ஒரு சேஞ்சஸ்ங்கிறது கிடைக்கும். சித்தர்கள் சொல்லி வச்ச ஒரு அருமையான முறைங்க இது. இதற்கு நிகர் வேற எதுவுமே இல்லை, இதற்கு நிகர் இது மட்டுமே. அதாவது பரிகாரங்கள்லேயே அதிகபட்ச பலனை கொடுக்கக்கூடிய ஒரு முறைன்னு இதை கொடுத்துருக்காங்க. அதனால அவசியம் இந்த முறையை செஞ்சு பாருங்க. அதே போல் இந்த முறை செய்யறதுக்கு சில ரூல் இருக்குது. இந்த முறையை செய்கிற அன்னைக்கு மட்டும் நான்வெஜ் நீங்கள் சாப்பிடக்கூடாது. யார் இந்த முறையை செய்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக நான்வெஜ் அன்னைக்கு மட்டும் சாப்பிடக்கூடாது. பீரியட்ஸ் இல்லாமல் செய்யணும், சுத்தமாக செய்யணும். இந்த முறைக்கு இதான் ரூல். அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும், பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இதை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.